ஒரு அப்பாவும் மகனும் கோர்ட்டுக்கு போகிறாங்க. காலையில் 10:30க்கு அவங்களுடைய வழக்கு ஒன்று வருது. என்ன வழக்குன்னா, அவங்க அப்பா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பாவுக்கு ஒரு நண்பர் தான் சொந்த ஊரில் பொழைக்க முடியாமல் குடும்பம் குட்டியோடு இவங்க ஊருக்கு பஞ்சம் பொழைக்க வர்றாங்க. இவர் அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்து வாழ்கிறதுக்கு ஒரு வழிகாட்டி அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறார். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை நிலைநிறுத்திக்கிட்டு இருக்கிறார். சுந்தரேசன் மாமா, இந்த பிள்ளைங்க மாமான்னு தானே கூப்பிடும். அவர் நல்லா வரும்பொழுது ஒரு பிஸ்கட் கம்பெனியுடைய ஏஜென்சி அவருக்கு கிடைக்குது. இப்போ அதுக்கு அட்வான்ஸ் பணமாக 1 லட்ச ரூபா கட்டணும். தான் வீடு அடமானம் வைக்கிறதுக்கு ஒரு சேட்டுக்கிட்ட போகிறார். அந்த சேட்டு சொல்கிறாரு, யாரையா ஜாமீன் கூட்டுவா இதே ஊரை சேர்ந்தவங்கள, அவங்க ஜாமீன் கையெழுத்து போட்டால், அப்போ ரொம்ப அதிரடியாக இருக்கே, அவங்க ஜாமீன் கையெழுத்து போட்டால் உனக்கு 1 லட்ச ரூபாய் தர்றேன் அப்படின்னு அந்த சேட்டு சொல்லிட்டார். அந்த சுந்தரேச மாமாங்கிறவர் இவர்கிட்ட வர்றார். வழக்கம் போல நீ தானப்பா எனக்கு உதவி செய்கிற, இப்பவும் உதவி செய், ஒரு ஜாமீன் கையெழுத்து மட்டும் நீ போட்டு கொடுத்துரு, அவன் பணம் தருவான், அந்த பிஸ்கட் கம்பெனி ஏஜென்சி எடுத்துக்கிறேன் அப்படின்னு. இப்போ இந்த மனிதர் சொல்கிறார், இந்த மகனோட இருக்கிறார் இல்லையா, அந்த மனிதர் சொல்கிறார், ஏ நீ உன் வீடு அடமானம் வச்சு தான் அவன்கிட்ட கடன் கேட்குற, அவன் உன்னைய நம்பாமல் என்னைய நம்புறான்னா அப்போ உனக்கு என்னடா மரியாதை இருக்குது? அந்த இடத்துல நான் போய் கையெழுத்து போட்டு கொடுத்தா இப்போ ஏன் நண்பன் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தமாயிரும். விடு, உனக்கு 1 லட்ச ரூபா தானே வேணும், உன் வீடு அடமானம் வச்சு அதுக்கு நான் கையெழுத்து போடுறதை விட என் வீடு அடமானம் வச்சு 1 லட்ச ரூபா உனக்கு வாங்கி தரேன், நீ சம்பாதிச்சு லாபம் வந்தோடனே கட்டுறா, என் வீடு நீ மீட்டி கொடுறா. இல்லைடா அப்பெல்லாம் வேணாம், எல்லாம் வேணாம்டா, என் வீடு அடமானம் வச்சு தர்றேன். எந்த கிறுக்குனாவது இப்படி சொல்லுவானா? அந்த ஆள் சொல்கிறார். சொல்லி தான் வீடு அடமானம் வச்சு 1 லட்ச ரூபா நண்பனுக்கு கொடுத்துட்றாரு. அவர் அந்த 1 லட்ச ரூபாயை வச்சு செம்மையாக வாழ்கிறார். சொந்தமாக 2-3 வீடு வாங்குறாரு, மாருதி கார் வாங்குறாரு, ஓஹோன்னு வாழ்கிறாங்க. பிள்ளைகளுக்கு மனைவிக்கெல்லாம் நகையாக வாங்கி போடுறார். ஆனால் இவன் வீட்டை திருப்பியே தரமாட்டேங்கிறார். இவரும் கொஞ்ச நாள் பொறுத்து பொறுத்து பார்த்து வட்டிக்கு மேலே வட்டி ஏறி அந்த சேட்டு இவருக்கு நோட்டீஸ் அனுப்புகிறார். இவர் என்னடா வீட்டை திருப்பி கொடுறா, உனக்காகத்தானே அந்த 1 லட்ச ரூபா வாங்கி கொடுத்த, எப்போ வாங்கி கொடுத்த, உன் வீட்டை அடமானம் வச்சு நீ எனக்கு வாங்கி கொடுத்தியா, இது யாரை நம்ப சொல்கிற? இவருக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுது. வேறு சொந்த பந்தங்கள் எல்லாம் சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டுறாங்க. கேஸ் இழுக்கும்ல, வழக்கு இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே தானே இருக்கும். கோர்ட்டு கேஸுனாலே இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். எங்கள் பேராசிரியர் தான் ஒரு நகைச்சுவை சொல்வார். ஒரு கோர்ட்லேருந்து வழக்கறிஞர் வெளியில் ஓடுறாரு, கேஸ் கொடுத்தவர் பின்னாடியே ஓடி இருக்கார். ஐயா எப்படியாவது இந்த வழக்கை சீக்கிரம் முடிச்சு கொடுங்க ஐயா, எப்படியாவது முடிச்சுங்க. ஏன் அவசரப்படுற, நடக்கிற வரைக்கும் நடக்குயா. ஐயா 18 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கியா, இது எங்கள் அப்பா உங்கள் அப்பா கிட்ட கொடுத்த கேஸு, 2 கேஸும் போய் சேர்ந்துருச்சு, இப்போ நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இரு, என் மகனும் வழக்கறிஞருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கான், உனக்கு ஒரு மகன் இருக்கான்ல, நடத்துவாங்க ஐயா அப்படின்னு இருக்கிறார். இந்த கேஸ் இழு இழுன்னு இழுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த எதிராளியும் வந்துடுறார். அவரை நீதிமன்றத்தில் கூண்டில் ஏற்றுறாங்க. இவருக்கு இவர் வீடு அடமானம் வச்சு பணம் உங்களுக்கு கொடுத்தாங்களான்னு. ஏங்க, என் வீடு இருக்கும்போது எதுக்குங்க அவர் வீட்டை அடமானம் வச்சு நான் பணம் வாங்கணும்? அப்படிலாம் கிடையவே கிடையாது, அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்றார். இவர் அப்படியே அதிர்ச்சியோடு நிற்கிறார். இப்போ சேட்டு வந்து என்ன செய்வீங்களோ தெரியாது, எனக்கு வட்டியும் முதலும் வேணும். இப்போ தன் நண்பன் தன் மூஞ்சுக்கு முன்னாடி சத்தியம் பண்ணி பொய் சொன்ன உடனே இவர் கூண்டில் ஏறி சொல்கிறார், எவ்வளவு வட்டியோ எவ்வளவு முதலோ மொத்தமாக சேர்ந்து 30 நாளில் நானே கொடுத்துட்றேன் நீதிபதி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறார். மகனுக்கு அப்படியே படபடன்னு வருது. இப்போ நம்மக்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைல்லப்பா, ஏன்ப்பா? ஏன் அவன் அப்படி சொல்லிட்டான்ல, இனிமேல் என்ன பண்ணுறது? பணம் முக்கியம் இல்லைடா, விட்றா, கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சுக்கலாம், அம்மா கிட்ட சொல்லாத அப்படின்னு வீட்டுக்கு கூட்டு வந்துடுறார். வீட்டுக்கு வந்து சாப்பிட உட்காந்துருக்குறாங்க. அந்த ஏமாத்தினார்ல அவருடைய மனைவி காரில் வந்து இறங்குறாங்க. இறங்கி நிறைய நகை போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அண்ணே அப்படின்ட்டு, வாமா வாமா தங்கச்சி உட்கார் உட்கார், சாப்பிடு சாப்பிடுங்கிறார். உட்காந்த உடனே அவங்க கழுத்தில் போட்டிருக்க செயின், தோடு, வளையல் எல்லாத்தையும் கழட்டி வைக்கிறாங்க. ஆனால் இது 1 லட்ச ரூபா பெருமானமான்னு தெரியாது, ஆனால் எவ்வளோ இருக்கோ அதை விற்று நீங்கள் கடனை அடைங்கண்ணே, எங்கள் வீட்டுக்காரர் உங்களை ஏமாற்றிட்டார் பாருங்களேன், நட்டாத்தில் நாங்கள் நிற்கும் போது நீங்கள் எங்களை காப்பாற்றுனீங்க, ஆனால் அந்த மனுஷன் உங்களை ஏமாற்றிட்டார், இதை வச்சுக்கிட்டு எதாவது சமாளிங்க. அவர் சொல்கிறார், இந்த நகையெல்லாம் நீ என்கிட்ட கொடுத்துட்டு உன் புருஷன்ட்ட போய் என்ன சொல்லுவ? அவனை எவ்வளோ கேவலமாக திட்டுவான், தப்பாக கூட பேசுவான் இல்லையா, நம்மளுடைய அண்ணன் தங்கை உறவை கூட அவன் தவறாக பேசிடுவான், தயவு செஞ்சு நீ என்ன அண்ணனை மதிச்சேன்னா அதை எடுத்துகிட்டு போயிடு அப்படிம்பார். அண்ணா எடுத்துகிட்டு போயிடு. திரும்ப எடுத்துகிட்டு அந்த அம்மா வாசலுக்கு போகும். இவர் வழி அனுப்ப போவார். நின்று திரும்பி கேட்பா, அண்ணா நீங்கள் வயிறெறிஞ்சு எதாவது சொல்லிட்டீங்கன்னா எங்கள் வாழ்க்கையே வீணாயிருண்ணே, உங்களுக்கு வருத்தம் இல்லைல்லண்ணே? இருக்குமா ஒரு சின்ன வருத்தம். என்னண்ணே, எவ்வளோ அன்பான எங்கள் நட்பில் இந்த 1 லட்ச ரூபா பணம் ஒரு விரிசலாக போயிடுச்சு இல்லையா, அந்த ஒரு வருத்தம் தான் இருக்கிறதே தவிர வேற எந்த வருத்தமும் இல்லை, அவனை நான் ரொம்ப கேட்டதாக சொல்லுமா. இதோடு அந்த கதை முடிஞ்சிருது. 1987 பிரபஞ்சன் இப்படி எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் எங்கேயாவது பார்த்த ஒரு மனிதரை பற்றி தான் எழுதியிருப்பார். நீங்கள் 80களில் இப்படிப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருந்திருப்பார்கள். ஒரு பெரியப்பாவாக, ஒரு சித்தப்பாவாக, ஒரு மாமாவாக, நம்ம அப்பாவோ யாரோ ஒருத்தங்க தான் சொத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு ஏமாந்து போய் அதை பற்றி எந்த வருத்தமும் இல்லாமல் அவன் நல்லா இருந்தால் இருந்துட்டு போட்டும் விடு சொல்லுகிற மனிதர்கள் இருந்தார்கள் இல்லையா? ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கிறது நம்முடைய வாழ்க்கை? ஒருத்தரை ஒருத்தர் அடித்து கொண்டு பிடித்து கொண்டு எப்படியாவது நான் முன்னேறிடணும், நான் வாழ்ந்துடணும், நான் ஜெயித்திடணும் அப்படின்னு தான் நினைக்கிறோமே தவிர தவறு செய்த ஒருவனை கூட மனசார மன்னிக்க முடியும் என்று நம்முடைய தமிழ் சிறுகதை சொல்லி இருக்கிறது என்றால் எப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள்.